இயேசுவே உம்மை வணங்குகிறோம், எம் வாழ்வை உமக்கு அளிக்கின்றோம், உம்மை அன்பு செய்கின்றோம்.
தாயாம் திரு அவை இன்று திருத்தூதரான புனித பர்த்தலமேயுவின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. இயேசுவே, நீர் புனித பர்த்தலோமேயுவை தேர்ந்தெடுத்து அவர் வழியாக நீர் செய்த மகத்தான செயல்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்மை நாங்கள் ஆராதிக்கின்றோம். முதல் வாசகத்திலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். பனிரண்டு அடிக்கற்களின் மீதும் ஆட்டுக்குட்டியின் பனிரண்டு திருத்துதர்களின் பெயர்களும் எழுதப்பட்டிருந்தன என்றும், விண்ணகத்தில் எவ்வாறு பனிரண்டு திருத்துதர்கள் வீற்றிருக்கிறார்கள் என்பதை பற்றி தெல்லம் தெளிவாக நமக்கு விளக்குகின்றது. அவர்களின் பெயர்களும் எழுதப்பட்டிருக்கிறது என்று கூறுகிறது. இயேசுவிற்காக தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணித்த திருத்துதர்கள் பல வகையான கஷ்டங்கள், துன்பங்கள் எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு இயேசுவிற்காக சாட்சிய வாழ்வு வாழ்ந்தார்கள். கிறிஸ்தவர்களாக வாழ அழைக்கப்பட்டிருக்கிற நாம் நாமும் கிறிஸ்துவை அறிந்து கொண்டு உண்மையான சாட்சிய வாழ்வு வாழ்வோம். நற்செய்தி வாசகத்திலே இயேசு கிறிஸ்து நத்தானியலை பார்த்து இவ்வாறு கூறுகின்றார். அவர் உண்மையான இஸ்ரேலர், கபடற்றவர் என்று. நத்தானியல் மறுமொழியாக, என்னை உமக்கு எப்படி தெரியும் என்று இயேசு கிறிஸ்துவிடம் கேட்டபோது இயேசு மறுமொழியாக கூறினார், உம்மை கூப்பிடுவதற்கு முன்பே நீர் அத்தி மரத்தின் கீழ் இருந்தபோதே நான் உம்மை கண்டேன் என்று கூறுகிறார். இதை கேட்டவுடன் நத்தானியேல் ஆண்டவரை பார்த்து, ராபி, நீர் இறைமகன், நீர் இஸ்ரேல் மக்களின் அரசர் என்று கூறுகிறார். இயேசு எல்லாம் அறிந்தவர், நம்மை பற்றி தெரிந்தவர். எனவே அவரிடத்திலே நம் குடும்பத்தையும் நம்மையும் ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம். அவர் நமக்கு தேவையான எல்லா ஆசீர்வாதங்களையும் கொடுப்பார். ஆண்டவரை நோக்கி நமக்காகவும் நம் தனிப்பட்ட தேவைக்காகவும் ஜெபிப்போம். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் நம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. ஆமென்.